Hello friends, காலை வணக்கம். ஏய் வேலை, ஏய் ஏய் கார்பி, நீ கயல் குட்டி போட போகிறான். ஏய் போ போ குதிரை போ. யாரெல்லாம் நொண்டிங்க நான். ஏய் இப்போ தான் குட்டி போட போகிறான். வா போ போ, ரொம்ப தூரம் போகல போ. கையில் போ, போகலாம் போம்மா. நம்ம போயிட்டாங்க போ. ரொம்ப தூரம் போகல வா, அங்கே தான் போகலாம் வா. வாமா வா வா போகலாம் வா. சரி சரி, அங்கே தான் மடக்கிறோம் போ. வீட்டுக்கு திரும்புறியாண்ணா? அதுக்கு வீட்டே போட்டுருக்கணும். ஏய் இங்கே இருங்க, வீட்டுக்கு போகிறதுக்கு கிளம்புறான். எவ்வளோ நேரம் ஆகும் தெரியல. ஹா, இது மாதிரி நிற்க மாட்டேங்குது. ஹா படு படுமா கையில். படுத்துன்னு முக்கினா தானே. மறுபடியும் வீட்டுக்கு தான் கிளம்பு. வீட்டுக்கு தான் போகணும் போகணும். வீட்டுக்கு பின்னாடியே வந்துட்டோம். வந்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுன்னு போகல. பாடு பாடு
படு படு கீ போடு கீ போடு. மூக்கு வந்துச்சு வெளியே. வரான்.
மூக்கு மூக்கு வந்துச்சு மூக்கு. சரி சரி சரி, வரட்டும் இரு.
மண்ணு. மண்ணு.
மூக்கு மூக்கு.
கோணக்காயில.
எங்கே வரப்போ அப்படியே? ஆ வந்துச்சு வந்துச்சு. இது எவ்வளோ நேரம்? ம் ம்.
கடவுட்டியா?
எது நல்லா இருக்குது கடை வர போடும்.
ம் ம்.
அது மாதிரியே இது மாதிரியே இது. தலை மேலே துணி போடா.
அப்படித்தான் வரும். இது போட்ட தான் கிளம்பு. என்னடா கொஞ்ச நேரம் இருங்க போகலாம். அதே கலரா
ஏய் மைக்கேல் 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 மைக்கிளே மைக்கிளே.
மைக்கில் வந்துட்டானா?
ஆ சரி சரி சரி. ரெண்டாவது மைக்கிள்
அவ்வளோதான், போதும் போதும்.
போதும்.
அது கடவுடி தான் வருது. கடவுடி வருது வரு.
மைதிலி போட்டு குட்டி.
குட்டியா?
நேற்று தான். ஏ இல்லை.
இல்லை சாமி, ஆடு ரகம் இப்போ தான் வருது.
ஆ
மைக்கிளால் சரி.
ம் ம்.
போதும் விடு,
சரி சரி.
போதும். அது ஆத்தானா மூணு குட்டி பார்த்தா ஒன்று ரெண்டு தானே போடுவது.
நொண்டிச்சு போட்டு தானே?
நாமக்காரி சரி பொதங்காய் போடுது.
ஒன்னங்கோய் போட்டுத்தா ஒன்னங்கோய் நொண்டிச்சு போடணும் தானே?
பெரியாட்டு பொண்ணு.
பெரிய ஆள் அந்த இது போய் அந்த
சரி
சாமியார் அதுவும் போனதா ஒன்றா.
ஆ ஆ ஆ.
சாமியார் மட்டும் பால் கொடுக்குமே. ஏய்
அச்சி.
சொரப்பே இல்லை.
பெண் கால் தலையாவது ஒன்றா வந்தா பெண் கால் பின்னாடி தான் வரும். முன்ன தெரியுமா காலை வலி வலிச்சிங்கிறியா?
இன்னொன்று போச்சு முறிக்கணும். இது முறிக்கணும்.
வந்து வந்து வெளியே வந்துரு. ம். ஏய் என்ன
மூச்சு உள்ள அது முறுக்கி அது மாதிரி முறுக்கின்னு இருந்தா மூச்சு அது கால் அதுவும் முறுக்கின்னு இருக்குவ, தலை உள்ளே போக மாட்டேங்குது.
ஏமா நேரம் அடைக்க வச்சுங்குது? அதுக்கு சப்பு.
ஆ சரி சரி. ஆ ஆ ஆ சரிதான் சரிதான். ஆ போய் வாங்கின்னு வாங்க.
3 குட்டி, 2 பொட்டை குட்டி, ஒரு கடா குட்டி. பட்டுக்குனே பால் குடிக்கிறாங்க. விட்டுச்சு பிடிச்சிச்சு. அந்த காம்பு காட்டுது. குடிங்க குடிங்க. பட்டுக்குனே குடிக்கிறோம். ஏந்துக்கலாம் வரணும், அதனால தான் பத்துன்னு கூட வரணும். இன்னும் முன்ன போனவனும் சப்பாடிக்கல. விட்டுச்சு இது.
அதுதான் கம்முனுங்கிறான் அமைதியா.
ஆ
ரெண்டு பேரும் நான் வேலை காமிக்கிறேன்னு கம்முனுங்கிறான். நாங்கள் ரெண்டு பேருக்கு எது நான் வேலை காமிக்கிறேன், வச்சிருங்க இப்போ எப்போ குடிக்கணும் குடிங்கன்னுக்கிறான்.
ஆ சரி, ஊற்றிட்டு வா. குட்டியா?
பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அடுத்தது ஒட்டகமா மயிலா. அவங்களாம் அதை போயிட்டாங்க.